பேரண்ட்ஸுக்கு அடிக்கடி ஒரு கன்சர்ன் வரும். இப்போ புதுசாக பிறந்த குழந்தை இல்லாட்டி ஃபஸ்ட்டு மந்தில் அடிக்கடி பேபி தும்மிக்கிட்டே இருக்கும். ஸோ இது கோல்டுனால இல்லை, மோஸ்ட்லி மூக்கடைப்பு, நேசல் கன்ஜெஷன் இதெல்லாம் நார்மல். எஸ்பெஷலி பிறக்கிற சமயத்தில் பேபி தலைகுப்புற இருக்குது, அந்த கன்ஜெஷன் சொல்லுவோம். அதனால் கண்ணுலேருந்து கொஞ்சம் தண்ணி வருது, மூக்கடைப்பு, சத்தம் வருது, அதெல்லாம் நார்மல். அது தவிர அந்த பேபி வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது ஏர்ஸ் ப்ரீத் பண்ணுறது இல்லை, இட்ஸ் தண்ணி இருக்கிற என்வாயன்மெண்ட்டில் தான் இருக்குது. ஸோ அந்த வெளியில் வந்து மூச்சு விடும்போது அதில் கொஞ்சம் இரிட்டேஷன் அந்த மாதிரி வந்துட்டு தும்மல் வர சான்ஸ் இருக்குது. ஸோ தும்மலுங்கிறது ஏர்வேல உள்ள இரிட்டேஷன் கா குறைச்சிட்டு வெளியில் வர்றதுக்குள்ள ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம் மாதிரி. ஸோ இந்த ஸ்னீசிங் வந்து நார்மல், இது இன்ஃபெக்ஷன்னால் இல்லை. மூக்கடைப்பும் நார்மல் தான். ஆனால் மூக்கடைப்புனால ஃபீடிங் பிரச்சனை இருக்குன்னா சால்ட் வாட்டர் ட்ராப்ஸ் மூக்கில் போட்டால் போதும். அதுக்கு மருந்து ஒன்றும் போடக்கூடாது குழந்தைங்களுக்கு. அண்ட் கொஞ்சம் பொசிஷன் அப்ரைட்டாக வச்சுட்டு ஃபீடிங் சப்போர்ட் பண்ணால் போதும். So don't worry about this. இது இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரிலாம் கிடையாது. தானாகவே ஒரு மாதம்.